டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நியூ ஹார்லாண்ட் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் நியூஹார்லாண்டில் முப்பத்தி ஆறு முப்பது மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க பன்னெண்டு ப்ளஸ் மூணு யூஜி கீர் பாக்ஸ் வந்து வருங்க மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க ஓனர் சிங்கிள் ஓனர் ஆயிரத்தி அறுபத்தி எட்டு மணி நேரம் ஓடி இருக்குது பவர் ஸ்டரிங் ஆயில் பிரேக் டபுள் கிளிச் ஆப்ஷன் வந்து வருங்க ஃப்ரண்ட் டயர் ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் வந்து இருக்கும் ரியர் டயரும் தொண்ணூறு பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்து இருக்குங்க க்ரீப்பர் கீர் ஆப்ஷனும் வந்து வண்டியில் அவைலபிளாக இருக்குது வண்டி இருக்கும் இடம் மதுரையில் இருக்குங்க வண்டியுடைய விலை ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க நியூஹாலில் முப்பத்தி ஆறு முப்பது மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு ஒன்று பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலோடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் ஒரு பணி செய்து விடலாம் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே